வணக்கம், உங்கள் SPS AYYANAR JEWELLERS நகைக்கடைக்காக எல்லா வாடிக்கையாளரும் ஏன் விலை கூடுது கூடுதுன்னு தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன் அப்படின்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாகவே சொல்லிக்கிட்டு இருக்கோம், விலை ஏறும் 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 அப்படின்னு சொல்லி. அதை நினச்சி நிறையா பேர் பிகே ஸ்கீம்லலாம் நிறையா பொருள் வாங்கியிருந்தீங்க. பல கஸ்டமர் வந்து மற்ற மற்ற ப்ரைவேட் ஸ்கீம்லலாம் வாங்கி நிறையா பலன் அடைஞ்சிங்க. அப்புறம் பொற்குவியல் ஸ்கீமில் லட்சோப லட்ச மக்கள் நிறையா பலன் அடைஞ்சிங்க. இந்த அடிப்படையில் இன்னும் விலை கூடுங்கிறதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போது சாயலுடைய பொறுத்த மட்டும், AYYANAR JEWELLERS-ஐ பொறுத்த மட்டும் உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறோமோ இல்லையோ, உங்களுக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வீடியோ மூலமாக சொல்லிக்கிட்டு தங்கம் சம்பந்தமாக தங்கம் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையும் பேசி அலசிக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இப்போதைக்கு நான் வந்து ஏற்கனவே போன 2 மாதத்துக்கு முன்னே பேசியிருந்த போது சொன்னேன், பல வகையில் விலை கூட போகுது, அதுக்கெல்லாம் காரணங்கள் பல வல்லுநர்கள் சொல்லிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் இப்போ உலக பொருளாதாரத்தில் ஒரு சின்ன மாற்றம் என்னென்னா, நம்ம அமெரிக்கா நாட்டில் உள்ள வட்டி விகிதத்தை அந்த கவர்மெண்ட் குறைச்சிட்டாங்க. அப்போது எல்லா பேங்க்லையுமே அந்த நாட்டில் உள்ள டெபாசிட் எடுத்தா இருப்பாங்க இல்லையா, இப்போ எக்ஸாம்பிள் வந்து முதியோர்கள் அல்லது அவங்க பிள்ளைகளுக்காக சேர்த்து வச்சுருக்கவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து அந்த டெபாசிட் தொகைக்குரிய வேல்யூவை அப்படியே எடுத்து தங்கமாக மாற்றி வச்சிடறாங்க. ஏன் அப்படின்னா 1 லட்ச ரூபா அட்வான்ஸாக போட்டு புக் பண்ணுறது மூலமாக அவங்களுக்கு கிடைக்கிற லாபத்தை விட, அதாவது டெபாசிட் பண்ணி வைக்கிற பணத்தின் கிடைக்கிற லாபத்தை விட, அந்த வட்டி விகிதத்தை விட தங்கத்தில் முதலீடு பண்ணால் அதை விட டபுளாக கிடைக்கிறத அவங்க உணர்ந்துட்டாங்க. அதே மாதிரி எல்லா நாட்டுக்காரங்களுமே ஒவ்வொரு நாட்டிலையுமே அவங்க எந்தெந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்களோ அந்தந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து தூக்கி தங்கத்தில் முதலீடு பண்ணுறதுனால தாங்க தங்க விலை கூடுது. இதே நிலைமை தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருந்தால் தங்க விலை கிராம் 10,000 ரூபா போகிறதுல ஆட்சேபனை இல்லை. ஏன்னா உலக மக்கள் அத்தனை பேருமே தங்கத்தை வேணும்னு நினைக்கிறாங்க, தங்கத்தில் தான் முதலீடு பண்ணால் பயம் இல்லைன்னு நினைக்கிறாங்க, தங்கத்தை மட்டும் நம்பினாலே போதும்னு நினைக்கிறாங்க. தங்கத்தை நம்புறவங்க இது வரைக்கும் கைவிடப்படலை. அதனால தான் இந்த தங்கத்தின் மரியாதை கூடிக்கிட்டே போகுது. அந்த அடிப்படையில் நீங்களும் AYYANAR JEWELLERS-இல் நிறைய தங்கத்தை வாங்கி தங்கத்தை சேர்த்து வைக்க சேர்த்து வைக்க பல ஸ்கீம்கள் இருக்குது, பல தகவல்கள் இருக்குது, பலவிதமான சேமிப்பு திட்டங்கள் இருக்குது. இருக்கிற காசை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு தங்கத்தில் சேர்த்துட்டிங்கன்னா இந்த வருஷம் இருக்கிற இன்னைக்கு விலை கிலோ கிராம் 7,000 ரூபா. முக்கியமாக அதைத்தான் சொல்லணும்னு நினச்சிருந்தேன். 7,000 ரூபா இன்னைக்கு தான் தேதி. இன்னைக்கு தேதி 24/9/2024. உலகத்திலேயே முத முத கிராம் 7,000 ரூபாய்க்கு வந்த முதல் நாள்.
கிராம் 7000 தொட்ட முதல் நாள். அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளாமல் எங்களால் இருக்க முடியல. இந்த கிராம் 7000 ரூபா கூடினது இன்னைக்கு நம்ம பேசுகிற பாதி, இன்னும் 3 வருஷம் கழிச்சு நம்ம பேசும்போது அந்த டைமில் கிராம் 10,000 ரூபா இருக்கும். இதே மாதிரி நான் பேச போகிறேன். அப்போது இந்த 7000த்துலேருந்து நீங்கள் உஷாராகி தங்கத்தை வாங்கி வச்சு அடுத்த 3 வருஷத்துக்கு பிறகு நான் 10,000ன்னு பேச போகிறேனே, அது வரைக்கும் நீங்கள் தங்கத்தில் கிடைச்ச லாபத்தை எங்களோட பகிர்ந்துக்கணும், கமெண்ட்ஸில் சொல்லணும். அதுக்காக இந்த வீடியோ. அதனால இன்னையிலிருந்து AYYANAR JEWELLERSல தங்கத்தை வாங்கி குமிக்க ஆரம்பிச்சிருங்க. மென்மேலும் தங்கத்தை வாங்கி பெருக்கி இந்த ஒரு பொக்கிஷமான தருணத்தில் இன்னைக்கு கிராம் 7000 வந்ததை நினச்சி நம்ம வருத்தப்படாமல் இன்னும் தங்கத்தை சேமிச்சு வைப்போம்னு நினச்சி இந்த வீடியோ மூலமாக உங்களெல்லாம் நிறைய தங்கங்களை குமிக்க கேட்டுக்கொண்டு நீங்கள்லாம் நிறைய தங்கத்தோட இன்புற்று வாழ வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன், வளர்க வையகம்.